அப்பா பிதாவே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம் தாவே. உம்முடைய எல்லா இரக்கங்களுக்காய் பரம்தாவே, உம்முடைய எல்லா ஸ்நேகத்துக்காய் பரமபிதாவே உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் தாவே. நல்ல தாவே, இந்த இரவு காத்திருப்பு ஆராதனைக்காய் பரந்தாவே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம் தாவே. இந்த ஆராதனையை பரம்தாவே ஆரம்பம் முதல் முடிவரை நீர்தாமே கூட இருக்கும்படியாய் பிரதாவே முன்னைக்கு வேண்டுகிறோம், கெஞ்சிரம் தாவே. இந்த ஆராதனையிலே பரம்தாவே பரிசுத்த ஆவியானுடைய பலமான கிரிகளை நடப்பிக்கும்படியாய் பிரதாவே முன்னைக்கு வேண்டுகிறோம், நீ கெஞ்சிரங்கள் தாவே. நல்ல தாவே உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் தாவே. அப்பா தாவே உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் தாவே. இந்த ஆராதனையிலே பிரமதாவே ஒவ்வொருவரும் பரமதாவே தங்களுக்கு தேவையான ஆசிரங்களை பிரதாவை கேட்டு பெற்றுக்கொள்ளத்தக்கதாய் பிரதாவே நீர்தாமே இறங்கி கிரியை செய்யும்படியாய் பிரதாவே முன்னைக்கு வேண்டுகிறோம், நீ கெஞ்சிரம் தாவே. நல்ல தாவே உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் தாவே. இதோ பரமதாவே உம்முடைய சன்னியாத்திராக கடந்ததான ஜனங்கள் மட்டுமல்லாமல் பரந்தாவே நேரலை மூலமாக பார்க்கிறதான ஜனங்களும் கூட பரந்தாவே முன்னோக்கி வேண்டல் பண்ணி விண்ண பண்ணி மகிமையான ஆசீர்வாதத்தை சுதந்திரத்துக் கொள்ள நீர்தாமே கிரியை செய்யும்படியாய் முன்னிக்கு வேண்டுகிறோம், கெஞ்சிரம் தாவே. அதற்கென்று நீர்தாமே ஒவ்வொருக்குள்ளும் பரந்தாவே ஜெப ஆவியும் விண்ணப்பத்தினாயும் பரந்தாவே அதிகம் அதிகமாய் ஊற்றும்படியாய் முன்னிக்கு வேண்டுகிறோம், கெஞ்சிரம் தாவே. ஒவ்வொரு ஜனங்களும் பரந்தாவே இருதய நுறுக்கத்தோடும் கண்ணீரோடும் அழுகையோடும் புலம்பலோடும் பரந்தாவே முன்னோக்கி வேண்டல் பண்ணத்தக்கதாய் கிரியை செய்யும்படியாய் முன்னிக்கு வேண்டுகிறோம், கெஞ்சிரம் தாவே. எங்கள் ஆமை தகப்பன் மூலமாய் இறங்கி பரம்தாவே இந்த ஆராதனை நீர்தாமே அதிகம் அதிகமாய் ஆசிரியர் தரும்படி அம்னிக்கு வேண்டுகிறோம், கெஞ்சிரம். ஏற்றுக்கொள்ளும், அங்கீகரித்தலும் கிருபையாயிரும் இரக்கமாயிரும் அன்பாயிரும் தயவாயிரும் மீட்பர் இயேசு நாமத்தை ஜெபங்கேளும் எங்கள் அன்பு நிறைந்த பரமபிதாவே, ஆமேன். அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
எல்லாரும் அடை துதிப்போம். ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம், இயேசுவே உம்மை துதிக்கிறோம், பிதாவே உம்மை துதிக்கிறோம்.
ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம், இயேசுவே உம்மை துதிக்கிறோம், பிதாவே உம்மை துதிக்கிறோம். அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம். 119ஆம் சங்கீதம் 1வது வசனத்தை வாசிக்கிறேன். கர்த்தருடைய வேதத்தின்படி நடக்கிற உத்தம மார்க்கத்தார் பாக்கியவான்கள். அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
எல்லாரும் அடை துதிப்போம். ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம், இயேசுவே உம்மை துதிக்கிறோம், பிதாவே உம்மை துதிக்கிறோம்.
ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம், இயேசுவே உம்மை துதிக்கிறோம், பிதாவே உம்மை துதிக்கிறோம். அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம். கர்த்தர் ஸ்தோத்திரம். வாஸ்தான வசன பாவத்திலே என்ன சொல்லப்பட்டது என்றால், கர்த்தருடைய வேதத்தின்படி நடக்கிறதான உத்தம மார்க்கத்தார் பாக்கியவான்களாயிருப்பார்கள், அவர்கள் பாக்கியசாலிகள், நித்திய ராஜ்யமான பரலோக ராஜ்யத்திலே காணப்படுவார்கள் என்பதை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. பாக்கியவான்கள் கர்த்தருடைய வேதத்தின்படி நடக்கிறதான ஜனங்கள் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது தேவன் என்ன செய்கிறார் என்றால், ஒவ்வொரு நாளுமாய் என்ன செய்கிறார், தன்னுடைய ஜனங்கள் மத்தியிலே பேசக்கூடியவராய் காணப்படுகிறார், பேசி இடைபடுகக்கூடியவராய் காணப்படுகிறார். தம்முடைய வழிகளை அந்த ஜனங்களுக்கு என்ன செய்கிறார், அறிவிக்கக்கூடியவராய் காணப்படுகிறார். சத்திய மார்க்கத்தை என்ன செய்கிறார், வெளிப்படுத்துகிறார், அவர்களுக்கு அறிவிக்கிறார், எச்சரிக்கிறார், உணர்த்துகிறார். பாவத்தை விட்டும் பாவழிகளை விட்டும் மனம் திரும்பும்படியாய் என்ன செய்கிறார், ஒவ்வொரு நாளுமாய் என்ன செய்கிறார், பேசக்கூடியவராய் காணப்படுகிறார். ஒவ்வொரு மனுஷருக்குள்ளுமாய் என்ன செய்கிறார், உணர்வை ஏற்படுத்தக்கூடியவராய் காணப்படுகிறார். உங்கள் பாவத்தை விட்டும் பாவங்களை விட்டும் மனம் திரும்ப வேண்டும் என்பதற்காக அவர் என்ன செய்கிறார், ஒவ்வொரு நாளுமாய் பேசக்கூடியவராய் காணப்படுகிறார்.
அவர் பரலோகத்திலிருந்து என்ன செய்கிறார்? இங்கே உலகத்திலே கடந்து வருகிறார். கடந்து வந்து முதலாவது என்ன செய்ய, பிரசங்கிக்க தொடங்கும் போதே கூட எப்படி பிரசங்கிக்கிறார்? மனம் திரும்ப வேண்டும் என்பதற்காக. இன்னும் தொடர்ந்து பார்க்கும்பொழுது அவர் தம்முடைய வழிகளை என்ன செய்கிறார்? ஜனங்கள் மத்தியிலே தொடர்ந்து பேசக்கூடியவராய் காணப்படுகிறார். சுவிசேஷம் மூலமாக அறிவிக்கக்கூடியவராய் காணப்படுகிறார். அறிவித்து ஜனங்களுக்கு உணர்வை ஏற்படுத்துகிறார். நீங்கள் மனம் திரும்பி கடந்து வாருங்கள், உங்கள் பாவ வழிகளை விட்டும் பாவ துன்மார்க்க வழிகளை விட்டும் மனம் திரும்ப வேண்டும் என்பதற்காக அவர் தொடர்ந்து தம்முடைய வழிகளை அறிவித்து என்ன செய்கிறார்? பேசி அறிவிக்கக்கூடியவராய் காணப்படுகிறார். நீதிமொழிகள் 4வது அதிகாரம் 11 12 வசனத்தை வாசிக்கும் பொழுது அங்கே என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? வாசிங்கள். நீதிமொழிகள் 4வது அதிகாரம் 11 12 வசனங்கள். அங்கே என்ன சொல்லப்படும்? ஞான மார்க்கத்தை நான் உனக்கு போதித்தேன் என்பதாக. அதாவது என்ன சொல்கிறார்? தம்முடைய வழிகளை என்ன செய்கிறார்? அறிவிக்கக்கூடியவராய் காண்பார். சுவிசேஷம் மூலமாக என்ன செய்கிறார்? எச்சரிக்கிறார். பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாய தீர்ப்பை குறித்தும் என்ன செய்கிறார்? கண்டித்து உணர்த்தக்கூடியவராய் காணப்படுகிறார். இன்னும் என்ன, வேதத்தையும் படிக்கும் பொழுதும் கூட என்ன செய்கிறார்? உணர்வை அருளக்கூடியவராய் காணப்படுகிறார். ஞான மார்க்கத்தை தம்முடைய வழிகளை என்ன செய்கிறார்? உங்களுக்கு போதிக்கக்கூடியவராய் காணப்படுகிறார். ஒவ்வொரு மனுஷனுக்கும் அவர் என்ன செய்கிறார்? போதித்து கொண்டே இருக்கக்கூடியவராய் இருக்கிறார். இன்னும் என்ன, செவ்வியான பாதையிலே உன்னை நடத்தினேன். அதாவது ஞான மார்க்கத்தை போதிக்கக்கூடியவர் மட்டுமல்ல, அதை விசுவாசிக்கிற ஜனங்களுக்கு, அந்த வார்த்தைகளை விசுவாசிக்கிற ஜனங்களுக்கு, சுவிசேஷம் மூலமாக அறிவிக்கப்படுகிற அந்த வார்த்தைகளை விசுவாசிக்கிற ஜனங்களுக்கு, இன்னும் என்ன, வேதத்தை படித்த உடனே அதை அப்படியே ஏற்றுக்கொள்கிறான் ஜனங்களுக்கு என்ன செய்கிறார்கள்? செவ்வையான பாதையிலே என்ன செய்கிறார்? நடக்கக்கூடியவர்களான வாசிங்கள். செவ்வையான பாதையிலே அவர் என்ன செய்கிறார்? நடத்தக்கூடியவராய் காணப்படுகிறார். அடுத்த வாசிங்கள்.
இடுக்கண் உண்டாவதில்லை, நீ அவைகளில் ஓடினாலும் இடற மாட்டாய்.
என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? அவர் அறிவிக்கிறதான அந்த வழியிலே நடக்கும் பொழுது, அவர் சிஷ்ய மூலமாக அறிவிக்கப்படுகிற அந்த வார்த்தைகளை ஏற்றுக்கொண்டு அதன்படி நீங்கள் நடக்கும் பொழுது, வேதத்தை படிக்கும் பொழுது உணர்வை ஏற்படுத்தக்கூடிய அந்த வசனத்தை ஏற்றுக்கொண்டு அதை அப்படியே விசுவாசித்து பிழைக்கக்கூடிய ஜனங்களுக்கு, அதன் பாதையை நடக்கிற ஜனங்கள் என்ன இடுக்கண் வர்றதில்லை, அதிலே ஓடினாலும் அவர்கள் என்ன இடற மாட்டார்கள், இடரடைந்து அவர்கள் விழ மாட்டார்கள். அந்த வசனம் என்ன செய்கிறது? அவர்கள் இருதயத்துக்குள்ளே காணப்படுகிறது. அந்த வசனம் அவர்களை விட்டு நீங்காமல் அவர்கள் இருதயத்துக்குள்ளே காணப்படுற விதமாக என்ன செய்கிறார்கள்? அவர்கள் இடற மாட்டார்கள், விழுவதில்லை, நஷ்டப்பட்டு போவதில்லை. அதன்படி நடக்கக்கூடியவராய் காணப்படுகிறார்கள். சுவிசேஷம் மூலமாக அறிவிக்கப்படாத வார்த்தைகளை அப்படியே ஏற்றுக்கொள்கிறார்கள், அப்படியே உட்கொள்கிறார்கள். 21வது வசனத்தை வாசிங்கள்.
உன் இருதயத்தை காத்துக்கொள், அதனிடத்திலிருந்து ஜீவ ஊற்று புறப்படும்.
என்ன சொல்லப்படுது? எல்லா காவலோடும். 21வது வசனம்,
எல்லா
அவைகள் உன் கண்களை விட்டு பிரியாதிருப்பதாக. நீதிமொழிகள் 4வது அதிகாரம் 21வது வசனத்தை வாசிக்கும் பொழுது
இருப்பதாக.
அவைகளை உன் இருதயத்துக்குள்ளே
என்ன சொல்லப்படுது? அவைகள் உன் கண்களை விட்டு பிரியாதிருப்பதாக, அவைகளை உன் இருதயத்துக்குள்ளே காத்துக்கொள். என்ன சொல்லப்படுகிறது? அது உன்னை விட்டு நீங்க கூடாது. அதை அந்த வசனத்தை என்ன செய்ய வேண்டுமாம்? இருதயத்துக்குள்ளே வைத்து வைக்க வேண்டுமா? அந்த வசனத்தை இருதயத்துக்குள் காத்துக்கொள்ள வேண்டுமா? சுவிசேஷம் மூலமா அறிவிக்கப்படுவான வார்த்தைகள் அப்படியே ஏற்றுக்கொள்ள வேண்டுமா? அது விசுவாசித்து பிழைக்கக்கூடியவராய் காணப்பட வேண்டும். இது உண்மைதான், சத்தியம்தான், வேதம்தான், இதன்படி நடக்கிற ஜனங்கள் பாக்கியவான்களாய் இருப்பார்கள் என்றுதான் விசுவாசத்தோடு அதை ஏற்றுக்கொள்ளக்கூடியவராய் காணப்பட வேண்டும். வேதத்தை படிக்கிறோம், படித்த உடனே அந்த வசனம் உண்மையான வசனம் என்று என்ன செய்ய வேண்டும்? ஏற்றுக்கொள்ளக்கூடியவராய் காணப்பட வேண்டும். வீணாக பிரயோஜனப்படுத்தவில்லை என்றால் பரிதாபமான நிலைமை உண்டாகும். சுவிசேஷத்தை அநேக ஜனங்கள் என்ன செய்கிறார்கள்? சுவிசேஷத்தை கேட்கிறார்கள், சுவிசேஷம் அறிவிக்கப்படுகிறது. என்ன செய்வார்கள்? ஆலயத்தினராக கர்த்தர் சன்னியாத்திராக கடந்து வருகிறார்கள், தினமும் கடந்து வருகிறாய் காணப்படுகிறார்கள். சுவிசேஷம் அறிவிக்கப்படுகிறது. அதை அப்படி என்ன செய்கிறார்கள்? அநேக ஜனங்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள். ஆனால் அநேக ஜனங்கள் என்ன செய்கிறார்கள்? ஏற்றுக்கொள்ளவில்லை. காரணம் என்னென்றால் அந்த அவிசுவாசமான இருதயம் அவர்களுக்குள் காணப்படுகிறது. அந்த விசுவாசமான அந்த அனுபவம் இல்லை. சுவிசேஷம் அறிவித்த உடனே அதை அப்படி ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த அனுபவம் இல்லை. அநேக ஜனங்கள் என்ன செய்வார்கள்? காத்திருக்கிறார்கள். கர்த்தர் சன்னியாத்திராக கடந்து வந்து காத்திருக்கிறார்கள். ரட்சிப்புக்காக பிரதானமாக என்ன செய்வார்கள்? ரட்சிப்புக்காக காத்திருப்பார்கள். இன்னும் என்ன ஆவி நமசத்துக்காக, இன்னும் என்ன நோய்கள் வியாதி விடுதலுக்காக, இன்னும் என்ன உலக பிரகார ஆசிரங்களுக்கு கூட என்ன செய்வார்கள்? காத்திருப்பார்கள். ஆனால் காத்திருந்தாலும் அவர் நோக்கி வேண்டல் பண்ணாலும் விண்ணப்பம் பண்ணாலும் என்ன செய்கிறது? அவர்களுக்குள் என்ன அந்த விடுதலை கிடைக்கிறா என்றால் இல்லை. அந்த ரட்சிப்பும் அந்த ஆசீர்வாதங்களை கிடைக்கிறா என்றால் கிடையாது. பூர்ணமான அந்த விடுதலை அனுபவங்கள் அந்த மனுஷத்தை காணப்படாத கிடையாது. தினமும் கடந்து வருகிறார்கள். கர்த்தர் சனியாத்திராக கடந்து வருகிறார்கள். சுவிசேஷம் அறிவிக்கப்படுகிறது. அறிவிக்கப்படாத சுவிசேஷத்தை தினமும் என்ன செய்கிறார்கள்? கேட்கிறார்கள். கேட்டிருந்தாலும் அந்த சத்திய சுவிசேஷத்தை கேட்டாலும், அவருடைய வழிகளை அவர்கள் கேட்டாலும், அவருடைய வார்த்தைகளை அவர்கள் கேட்டாலும் என்ன செய்கிறதில்லை? அவர்களுக்குள்ளே அந்த வசனம் கிரியை செய்யவில்லை. பொய் பேசக்கூடாது, கெட்ட வார்த்தைகள் பேசக்கூடாது, துன்மார்க்க வழியை விடுங்கள், பாவ வழியை விடுங்கள், மனம் திரும்புங்கள், என்னை கடந்து வாருங்கள். ஏன்னா சுவிசேஷம் அறிவிக்கப்படுகிறது. ஆனால் அது கேட்டுக்கொண்டும் என்ன செய்கிறார்கள்? அதன்படி நடக்க முடிகிறதா என்றால் முடியவில்லை. மனம் திரும்பி இருதய நோக்கத்தோடு கண்ணீரோடு வேண்டல் பண்ணுங்கள், நான் உங்களை ரட்சிக்கிறேன். இன்னும் என்ன, பாவத்தை அறிக்கையிட்டு ஜெபம் பண்ணால் நிச்சயமாக ரட்சிப்புண்டு. பாவத்தை அறிக்கையிட்டு மனம் திரும்பி அவர்கள் நோக்கி கடந்தது பாவத்தை அறிக்கையிட்டு ஜெபம் பண்ணும் பொழுது என்ன செய்கிறார்? அவர்கள் பாவங்கள் மன்னிக்கப்பட்டு அவர்கள் ரட்சிக்கிறார் என்பதாக, சுத்திகரிக்கிறார் என்பதாக வேதம் சொல்கிறது. அந்த சுவிசேஷத்தை இவர்கள் கேட்கிறார்கள், அல்லது வேதத்தை படிக்கும் பொழுது அந்த சுவிசேஷம் அவர்களுக்கு அறிவிக்கப்படுகிறது. அவர்கள் அந்த வசனத்தை கேட்கிறார்கள். கேட்ட உடனே அதை மனப்பூர்வமாக ஏற்றுக்கொள்கிறார் என்றால் கிடையாது. அப்பொழுது என்ன, அந்த வசனம் அவர்களுக்குள் கிரியை செய்கிறார் என்றால் இல்லை. எபிரேயர் எழுதின நிருபம் 4வது அதிகாரம் 2வது வசனத்தை வாசிங்கள். சுவிசேஷம் எல்லாருக்குமாக அறிவிக்கப்படுகிறது.
ஏனெனில் சுவிசேஷம் அவர்களுக்கு நமக்கும் அறிவிக்கப்பட்டது.
சுவிசேஷம் என்ன செய்கிறது? எல்லா ஜனங்களுக்கும் அறிவிக்கப்படுகிறது. ஆனால் இந்த சுவிசேஷம் எல்லாருக்கும் அறிவிக்கப்பட்டும் அந்த ஜனங்களுக்குள்ளே இந்த வசனம் கிரியை செய்யவில்லை. காரணம் என்ன? எல்லாருக்குள்ளும் அந்த வசனம் கிரியை செய்கிறார் என்றால் இல்லை. எல்லாருக்குள்ளும் வசனம் கிரியை செய்து அவர்கள் வழியிலே மாற்றம் உண்டாகிறதா இல்லை. விசுவாசித்து அதை ஏற்றுக்கொண்டு பிழைக்கிறதான ஜனங்களை மட்டும்தான் மாற்றத்தை காண்கிறார்கள், ரட்சிப்பை காண்கிறார்கள், விடுதலைகளை காண்கிறார்கள். வாசிகள்.
சுவிசேஷம் அவர்களுக்கு அறிவிக்கப்பட்டது போல நமக்கும் அறிவிக்கப்பட்டது. கேட்டவர்கள் விசுவாசம் இல்லாமல் கேட்டபடியினால்
கேட்கிறவர்கள் விசுவாசம் இல்லாமல் கேட்டபடியினால்
அவர்கள் கேட்ட வசனம் அவர்களுக்கு பிரயோஜனப்படவில்லை.
என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? அவர்கள் கேட்ட வசனம் அவர்களுக்கு பிரயோஜனப்படவில்லை. அதாவது கேட்கிறார்கள், சரிதான், தினமும் கர்த்தர் சனியாத்திரா கடந்து வந்து சுவிசேஷத்தை கேட்கிறார்கள், சரிதான். ஆனால் என்ன செய்கிறார்கள்? விசுவாசம் இல்லாமல் கேட்டபடியினால் அவர்கள் கேட்ட வசனம் அவர்களுக்குள்ளே கிரியை செய்யவில்லை. அப்பொழுது அந்த ரட்சிப்பு கிடைக்குமா என்றால் கிடையாது. சுவிசேஷம் அறிவித்த உடனே இது உண்மைதான், இது சத்திய சுவிசேஷம், சத்திய வார்த்தை, இது கர்த்தருடைய வார்த்தை, இது கர்த்தருடைய வசனம் என்று என்ன செய்ய வேண்டும்? ஏற்றுக்கொள்ளக்கூடிய அனுபவம் இருக்க வேண்டும். அதை விசுவாசித்து அதை ஏற்றுக்கொண்டு அதை என்ன செய்ய வேண்டும்? கண்ணீர் விட்டு புலம்பக்கூடிய காணப்பட்டு அந்த வசனத்தின்படியான ஆசீர்வாதங்களுக்காக அப்படி விசுவாசித்து பிழைக்கக்கூடிய ஜனங்களுக்கு விசுவாசித்து அவரை ஏற்றுக்கொண்டு அவருடைய வார்த்தைகளை ஏற்றுக்கொண்டு அவர் வழிகளை ஏற்றுக்கொண்டு அப்படியே அவர் ஒப்பு கொடுத்து ஜபிக்கிற ஜனங்களுக்கு விடுதலை காண்பார்கள், ரட்சிப்பை காண்பார்கள், ஆசீர்வாதத்தை காண்பார்கள். அவர்கள் தான் விடுதலை சொந்தமாய்க்கொண்டு பாக்கியவான்களாயிருப்பார்கள். கர்த்தருடைய வேதத்தின்படி நடக்கிறதான உத்தம மார்க்கத்தார் பாக்கியவான்கள் என்பதாக சொல்லப்படுகிறது. அந்த மனுஷர் தான் யார்? பாக்கியவான்கள். விசுவாசித்து அவர் வழியிலே நடக்கிறதான ஜனங்கள் பாக்கியவான்கள். அவர் கொடுக்கப்படாத உபதேச விசுவாசிகள். தங்களை தாழ்த்துங்கள், வெறுமையாக்குங்கள், தங்கள் பாவங்களை விட்டும் பாவங்களை விட்டும் மனம் திரும்பி அவனை கடந்து வாருங்கள். விசுவாசித்து பிழைக்கக்கூடிய அனுபவத்தோடு சுவிசேஷம் மூலமாக அறிவிக்கப்படாத வார்த்தைகளை அவர் விசுவாசித்து ஏற்றுக்கொண்டு அவருக்குள் காணப்படாத அனுபவத்துக்காக கத்து ஒரு தங்களை தாழ்த்தி வெறுமையாக்கி ஊக்கமாக ஜெபம் பண்ணுங்கள். இன்னும் சபைக்காகவும் ஊழியத்துக்காகவும் ஆமை அப்பா அவர்களும் சரிய சேனங்கள் பலவீனம் நீங்கும்படியாகவும் ஒவ்வொருவரும் தங்களை தாழ்த்தி வெறுமையாக்கி ஊக்கமாக ஜெபம் பண்ணுங்கள். கர்த்தர் உங்களை யாவரையும் அதிக அதிகமாக ஆசீர்வதிப்பாராக. ஆமீன். ஜெபம் பண்ணுவோம். மகா பரிசுத்தனான எங்கள் பரம் தாவமே ஸ்தோத்திரிக்கிறோம். நல்ல தாவமே ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா, தாவமே ஸ்துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் தாவே. நல்ல தாவே, இந்த காத்திருப்பு ஆராதனை பரந்தாவே ஆரம்பம் முதல் முடிவரை நீர்தாமே கூட இருந்து கிரியை செய்தபடியால் தாவே துதிக்கிறோமே, ஸ்தோத்திரிக்கிறோம் தாவே. நல்லதாவே, இந்த ஆராதனையிலே பரந்தாவே யார் யார் பிரதாவே என்னென்ன தாகத்தோடு, என்ன வாஞ்சியோடு, என்ன விருப்பங்களோடு பிரதாவே, என்னென்ன ஆசிரங்களுக்காய் பிரதாவே நோக்கி வேண்டல் பண்ணார்கள், விண்ணப்பண்ணார்கள் என்பதை பிரதாவே நீர் அறிந்திருக்கிறபடியால் தாவே துதிக்கிறோமே, ஸ்தோத்திரிக்கிறோம் தாவே. நீர் தாமே இரக்கம் செய்து பிரதாவே ஒவ்வொருக்கும் தேவையான ஆசிரங்களை பிரதாவே அதிகம் அதிகம் அதிகமாய் அருளும்படியாய் பிரதாவே முன்னோக்கி வேண்டுகிறோம், நீ கெஞ்சிரங்கள் பிதாவே. நல்ல தாவே துதிக்கிறோமே, ஸ்தோத்திரிக்கும் தாவே. ரட்சிக்கப்பட ஆஜனங்கள் ரட்சிக்கப்படவும் பிரதாவே, ரட்சிக்கப்பட ஆஜனங்கள் பிதாவே ஆவியின் அபிஷேகத்தை சொந்தமாக்கிக் கொள்ளவும் பரம்தாவே, ஆவியின் அபிஷேகத்தை சொந்தமாக்கிக் கொள்ள ஆஜனங்கள் பிதாவே. அல்லது தாவே துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். ஒவ்வொரு நாளுமாய் பிரதாவே ஆவி கிருச்சத்தில் வளர்ந்து பிரதாவை பிரகாசிக்கத்தக்கதாய் நிதாமே கிரியை முடியாய் பிரதாவை உனக்கு வேண்டுகிறோம், உன்னை கெஞ்சிரங்கள் பிதாவே. நல்ல தாவே துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் தாவே. நோய்கள் வியாதிகளோடு பிரதாவே, சுவாசிய கஷ்டங்களோடு, இன்னும் மன கஷ்டங்கள் மனபாரங்களோடு பிரதா நல்லதாவே உம்முடைய சன்னியாத்திராக கடந்ததான ஜனங்களை பிரதாவை நோக்கி பார்த்து இரக்கம் செய்து பிரதாவை அதீத அவசரத்தை நிரப்பி பிரதாவை சகல கஷ்டங்கள் சகல நெருக்கங்களிலிருந்து பிரதாவை விடுவிக்கும்படியாய் பிரதாவை நோக்கி வேண்டுகிறோம் கெஞ்சுகிறோம் பிதாவே. நல்ல தாவை உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் தாவே. ஆராதனை முடிந்து பிரதாவை வீட்டுக்கு போவதான ஜனங்களோடு கூட இருக்கும்படியாக நோக்கி கெஞ்சுகிறோம் தாவே. வழிகளை ஆபத்துகளோ மோசங்களோ வராதபடிக்கு உம்முடைய கிருபையினாலும் கரத்தினாலும் தாங்கி நடத்தும்படியாக நோக்கி வேண்டுகிறோம் கெஞ்சுகிறோம் தாவே. நல்ல தாவை உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் தாவே. எங்கள் ஆமை தாப்பலுமா இறங்கி பரம்தாவே இந்த ஆராதனை தாமே அதிகம் அதிகமாய் ஆசீர்வதித்து தந்தபடியால் தாவே துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். ஏற்றுக்கொள்ளும் அங்கீகரித்தலும் குற்றங்கள் குறைகள் தப்பு எல்லாவற்றையும் மன்னித்தலும் கிருபையாயிரும் இரக்கமாயிரும் அன்பாயிரும் தயவாயிரும் மீட்பர் இயேசு நாமத்தை ஜெபங்களும் எங்கள் அன்பறைந்த பரமபிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிருபையும் தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியின் ஐக்கியமும் நம்ம அனைவரோடும் சபையானத்தோடும் கூட இருப்பதாக. ஆமென்.